2025க்கான குரூப் 4 நோட்டிஃபிகேஷன் TNPSC வெளியிட்டிருக்காங்க. அதில் நம்ம ஏற்கனவே அதுக்காக ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் ஒன்று போட்டிருக்கோங்க. நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, ஒரு 3 டெஸ்ட் எழுதிருப்பீங்க. அதாவது இந்த டெஸ்ட் மே 1 ஆரம்பிச்சதுங்க. என்ன சப்ஜெக்ட்னு பார்த்தீங்கன்னா தமிழ். தமிழில் தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 100 மார்க் கொஸ்டின் வைக்கிறாங்க குரூப் 4ல். அதில் நம்ம ஏற்கனவே ஒரு 3 டெஸ்ட்டு பார்த்துருக்கோங்க. இப்போ இந்த வாரத்தில் நம்ம ஒரு 3 டெஸ்ட் வைக்க போகிறோம். அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதாவது 10/5/2025 வர சனிக்கிழமை அன்னைக்கு டெஸ்ட் 4 நடக்க போகுதுங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன இருக்குன்னு பாருங்க. இன எழுத்துக்கள் அறிதல், சுட்டு எழுத்துக்கள், வினா எழுத்துக்கள் அப்படிங்கிற டாபிக் பிளஸ் ஒருமை பன்மை அறிதல் மற்றும் ஒருமை பன்மை பிழை அறிந்து சரியான தொடர் அறிதல். அடுத்து மூணாவது டாபிக் பாருங்க, வேர்ச்சொல் அறிதல், வேர்ச்சொல்லிலிருந்து வினைமுற்று, வினையச்சம், வினையாளனையும் பெயர் மற்றும் பெயரச்சம் வகை அறிதல் பிளஸ் லாஸ்ட் டாபிக் எழுத்து பிழை. இந்த 4 டாபிக்கும் வந்து ஒரு 150 கொஸ்டினுங்க. 10/5/2025 சனிக்கிழமை ஈவினிங் 6:30 மணிக்கு டீச் மைண்ட் அப்படிங்கிற ஆப்பில் ஃப்ரீயாக நம்ம டெஸ்ட் நடத்த போகிறோம். டெஸ்ட்டு முடிஞ்ச பிறகு உங்களுக்கு PDF question plus answer ரெண்டுமே அனுப்பிச்சிருவாங்க. அதே மாதிரி பாருங்க, அஞ்சாவது டெஸ்ட், அதாவது சண்டேங்க. சண்டே பார்த்தீங்கன்னா சொல்லகராதி அப்படிங்கிற டாபிக்லேருந்து எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல், ஓரெழுத்து ஒரு மொழி, உரிய பொருளை கண்டறிதல் மற்றும் பொருள் தரும் ஓர் எழுத்து அப்படிங்கிற டாபிக்லேருந்து டெஸ்ட் பார்க்க போகிறாங்க. அதாவது எதிர்ச்சொல்லும் ஓரெழுத்து ஒரு மொழி அப்படிங்கிற டாபிக்ல இருந்து டெஸ்ட் 11/5/2025 அன்று நாளை ஈவினிங் 6:30 மணிக்குங்க அதே டீச் மைண்ட் ஆப்பில் தாங்க நடக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இது சனி ஞாயிறு மட்டும் தாங்க இந்த டெஸ்ட்டு. நிறைய பேர் கேட்டீங்க ஜிகேவும் டெஸ்ட் வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்காக வர வியாழக்கிழமை ஈவினிங் ஒரு 6:30 மணிக்கு, அதே டைம் தாங்க, ஈவினிங் 6:30 மணிக்கு டீச் மைண்ட் ஆப்பில் பாலிட்டி ஃபுல் டெஸ்ட் வைக்கலான்றாங்க. அதாவது 6லேருந்து 12th வரையும் polity plus old question paper எல்லாம் சேர்த்துங்க ஒரு 150 கொஸ்டின் ப்ளஸ் ஒரு 50 கொஸ்டின், ஒரு 200 கொஸ்டின் பக்கமாக நம்ம டெஸ்ட் வைக்க போகிறாங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியாழக்கிழமை ஈவினிங் நடக்க போகுது. இது எல்லாமே இந்த டெஸ்ட் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட் தாங்க. இந்த டெஸ்ட் எழுதணும்னா அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன் நம்ம வாட்ஸ்அப் லிங்க்கு வந்து நீங்கள் உங்கள் மெசேஜை போடுங்க, நான் உங்களை டெஸ்ட்டு குரூப்பில் ஆட் பண்ணி விட்றேன். ப்ளஸ் வந்து டீச் மைண்ட் ஆப் லிங்க்கும் இதில் தான் கொடுத்துருக்குறேன். ப்ளஸ் ஓல்டு கொஸ்டின் பேப்பர் எல்லாமே நம்ம டெலிகிராம் லிங்க்கில் இருக்குங்க. அந்த டெலகிராமோட லிங்க்கும் உங்களுக்கு நான் அந்த வீடியோவில் கொடுக்குறேங்க, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் போய் நம்ம ஓல்டு கொஸ்டின் பேப்பரும் பார்த்துக்கலாங்க. ஏற்கனவே 3 டெஸ்ட்டு முடிஞ்சிருக்கு தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வில். இப்போ 4வதா டெஸ்ட்டு இப்போ என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லிட்டேன். அதாவது இந்த வாரம் சனி ஞாயிறு வந்து 4 + 5, நாலாவது டெஸ்ட் வந்து சனிக்கிழமையும் அஞ்சாவது டெஸ்ட் சண்டே நடக்குதுங்க. அது கண்டிப்பாக எழுதுங்க. அதுக்கு முன்னாடி வியாழக்கிழமை polity test, full polity test வந்து ஃப்ரீயாகவே நம்ம நடத்த போகிறோம். கொஸ்டின் தரமாக இருக்குங்க. நீங்கள் வந்து படிச்சுட்டு எழுதுங்க. இந்த வீடியோவை வந்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? நன்றி.